அன்பிற்கினிய உலக தமிழ் சொந்தங்களே, புத்தம் புதிய பொலிவுடன் எங்கேயும் எப்பொழுதும் எல்லா பொருட்களும் வாங்க Marzooqa online shopping.
டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நமது வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்து.
கீழ்கண்ட எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்தால் போதும். மொத்தமாகவும் சில்லறையாகவும் உங்கள் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி உண்டு. வாடிக்கையாளர்கள் அனைவரும் ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வது Marzooqa online shopping.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருநாமத்தை போற்றி புகழ்ந்து அவனது சாந்தியும் சமாதானமும் அகில உலகத்திற்கெல்லாம் அருள் கொடையாக வந்த அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சகாபா பெருமக்களின் மீதும், அவர்களது குடும்பத்தார்கள், உலக முஸ்லீம்கள், குறிப்பாக இந்த நிகழ்விலே கலந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியம் வாய்ந்த அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஆக்கூர் தமிழ் இஸ்லாமிய சங்கத்தின் சார்பாக A I T club YouTube channel நடத்தி கொண்டிருக்கக்கூடிய துல்ஹஜ் மாத தொடர் பயான் நிகழ்விலே உங்களை நாங்கள் சந்திக்க ஆசைப்படுகின்றோம். அல்லாஹுடைய நல்லடியார்களே, துல்ஹஜ் மாதத்துடைய சிறப்புகளையும் துல்ஹஜ் மாதத்தில் செய்யக்கூடிய நல் அமல்களை குறித்தும் நாம் தொடராக அறிந்து வந்தோம். அதனுடைய தொடரில் ஒரு பகுதியாக குர்பானியினுடைய சட்டங்களை அறிந்து வருகின்றோம். அந்த சட்டங்களில் இன்றைய தினம் நாம் அறிய இருப்பது, குர்பானி கொடுப்பது என்பது ஒவ்வொரு வசதி படைத்த முஸ்லிம்கள் மீது வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்தாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்திய பல சுன்னத்துகளிலே இந்த குர்பானி கொடுப்பது என்பது கடமையாக்கப்படுகிற அளவிற்கு வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்து, அதாவது வலியுறுத்தப்பட்ட சுன்னத்து என்று சொல்வார்கள். அந்த வலியுறுத்தப்பட்ட சுன்னத்து வரிசைகளிலே இந்த துல்ஹஜ் மாதத்தில் செய்கின்ற அமல்களில் இந்த குர்பானி என்கிற அந்த அமல்கள் வருகின்ற போது அந்த குர்பானியை கொடுப்பது வசதி இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அது வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தாக இருக்கிறது என்பதை நாம் பல ஹதீசுகளின் வாயிலாக அறிய இருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜு பெருநாள் தொழுகை தொழுகையில தொழுத பின்பு ஒரு உரை நிகழ்த்தினார்கள். அந்த உரையில் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யார் நமது தொழுகையை தொழுது குர்பானியும் கொடுக்கின்றாரோ அவர் நம் வழியில் உள்ளவராவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க, சொல்லி காமித்தார்கள். இன்னொரு நபிமொழியிலே வருகிறது, யார் அந்த பெருநாள் தொழுகையை தொழுது பின்பு யார் குர்பானி கொடுக்கின்றாரோ அவர் உண்மையில் குர்பானி கொடுத்தவராவார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப குர்பானி கொடுப்பது என்பது வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்து, அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறை என்பதை இந்த நபிமொழி நமக்கு எடுத்துச் சொல்கிறது. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்துல ஒரு நபி தோழர் கேட்கிறார், அபூ தர்தா பின் நியார் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, யார் குர்பானி தொழுத பின்பு கொடுப்பதாக சொன்னீர்களே, நாங்கள் தொழுகைக்கு முன்பாக அந்த குர்பானி கொடுத்து விட்டோம், தொழுகைக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த குர்பானியை கொடுத்துட்டோம் என்று அவர் என்ன செய்கிறார், அந்த அபூதர் என்கிற அந்த சகாபி கேட்கிறார். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குர்பானி என்பது தொழுகைக்கு பின்பாக கொடுக்கக்கூடியதான் குர்பானி. யார் தொழுகைக்கு முன்பாக கொடுக்கிறாரோ அவர் தனக்காக அறுத்து கொண்டார், தன்னுடைய குடும்பத்திற்காக அதை அறுத்து கொண்டார், அது குர்பானியினுடைய அந்த வரிசையில் வராது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்போது சஹாபி அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே சொல்லுகிறார், இன்றைய தினம் உண்ணுவதற்கும் பருகுவதற்கும் உரிய நாளாக இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே நீங்கள் தானே சொன்னீர்கள். அந்த அடிப்படையில் நான் அதை விளங்கி கொண்டு இந்த நாள் உண்ணுவதற்கான ஒரு நாள் தானே, பருகுவதற்கான ஒரு நாள் தானே, சந்தோஷமான ஒரு நாள் தானே என்று எண்ணி நான் தொழுகைக்கு முன்பாகவே அந்த குர்பானியை கொடுத்து விட்டேன் அல்லாஹ்வுடைய தூதரே என்று அந்த நபித்தோழர் கூறுகின்றார். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் குர்பானி என்பது தொழுகைக்கு பின்பாக கொடுப்பதுதான் குர்பானி. தொழுகைக்கு முன்பாக நீங்கள் குர்பானி கொடுப்பீர்களேயானால் அது நீங்கள் உங்களுக்காக கொடுத்து கொண்டது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இந்த நபிமொழி என்ன விளங்குகிறது என்று சொன்னால், குர்பானி என்பது வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்து, குர்பானி என்பது வலியுறுத்தப்பட்ட ஒரு நபி வழி. அது அல்லாஹ்வுடைய தூதர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்து காமித்த ஒரு வழிமுறை. அந்த வழிமுறையை அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காமித்திருக்கிறார்கள் என்கிற செய்தி நமக்கு இதன் மூலமாக விளங்குகிறது. அப்போது அந்த அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நான் தெரியாமல் செய்து விட்டேன், இப்ப அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணுவது? தொழுகைக்கு முன்பாக என்ன பண்ணிட்டேன், அந்த குர்பானியை கொடுத்துட்டேன். இப்ப நீங்க என்ன சொன்னீங்க, குர்பானி என்பது தொழுகைக்கு பின்பாக கொடுப்பது என்று சொல்லிவிட்டீர்கள், இப்ப நான் என்ன பண்றது அப்படிங்கும் போது அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. என்ன சொன்னார்கள்? நீ மீண்டும் குர்பானி கொடுப்பீராக என்று சொன்னாங்க. அப்ப இந்த வார்த்தையிலிருந்து என்ன விளங்குதுன்னு சொன்னா, குர்பானி என்பது வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்து. ஏன்னா ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, குர்பானி கொடுத்துட்டு அதோடு விட்டுருங்கன்னு சொல்லல. உனக்கு வசதி இருக்குதா, அதுக்கான தாக்கத்து இருக்குதா, நீ என்ன செய், குர்பானி கொடுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அபூதர் பின் நியார் என்கிற அந்த சகாபிக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துறாங்க. அப்போது அந்த நபித்தோழர் கேட்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, இப்ப குர்பானி கொடுப்பதாக இருந்தால் என்னிடத்திலே இரண்டு ஆடுதான் இருக்கின்றது. அந்த இரண்டு ஆடில் அதாவது ஓரளவுக்கு நல்ல தேர்ச்சியான நல்ல நீ வலியுறுத்தப்பட்ட சுன்னத்துகள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு தான் தேர்ச்சியாக இருக்கிறது. அந்த ஆடுக்கு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஆறு மாத குட்டியாக இருக்கிறது. இதை நான் குரு குர்பானி கொடுக்கலாமா? ஓராண்டும் கூட பூர்த்தியாகாத ஒரு ஆடு ஒன்று தான் இருக்குது, அது ஆறு மாதம் தான் ஆயிருக்குது, இதை நான் குர்பானி கொடுக்கலாமா என்று அந்த சகாபி கேட்கிறார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, என்ன சொல்கிறான்னு சொன்னால், அபூதர் பின் நியார் அவர்களே, இந்த ஆறு மாத குட்டியை குர்பானி கொடுங்கள், ஆனால் இந்த சலுகை உங்களுக்கு மட்டும்தான். இந்த சலுகை யாருக்கு? ஆறு மாத குட்டியை குர்பானி கொடுப்பது என்பது அது உங்களுக்கு மட்டும்தான் சலுகை. ஏன் தெரியுமா? நீங்க ஒரு சட்டம் தெரியாமல் நீங்கள் முன்னாடி கொடுத்துட்டீங்க, இப்ப கொடுக்கறதுக்கான அந்த ஆடு இருக்குது, ஆனா வயது இல்லை, அந்த ஆடு நல்லா கொழு கொழுன்னு இருக்குது, நல்லா இருக்குது. இந்த சட்டம் உங்களுக்கு மட்டும்தான், பின்னாடி வரக்கூடிய யாருக்கும் அது என்ன செய்யல, அது பொருந்தாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தாங்க. அப்ப என்ன விளங்குதுன்னு சொன்னா, இந்த குர்பானி என்பது வலியுறுத்தப்பட்ட ஒன்று. இந்த சம்பவத்தை நீங்க புகாரில தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சாவது செய்தியாக நீங்க பார்க்கலாம். அப்ப என்ன இந்த செய்தியில் விளங்குதுன்னு சொன்னா, குர்பானி என்பது வசதி ஒருவருக்கு இருக்குன்னு சொன்னா, குர்பானி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும்னு சொன்னா அந்த குர்பானி என்ன செய்யணும், கொடுக்கணும் அப்படிங்கிறது விளங்குது. ரெண்டாவது என்ன சட்டம் வருது, குர்பானி முன்னாடி கொடுக்கணுமா பின்னாடி கொடுக்கணுமா அப்படின்னு சொல்கிற சட்டமும் நமக்கு வருது. அது பின்னாடி கொடுக்க வேண்டுங்கிற சட்டத்தை நம்ம பின்னாடி விளக்குவோம். ஆனா இந்த அந்த சம்பவங்களின் மூலமாக நாம் என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த குர்பானி என்பது வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அது ஒவ்வொரு சகாபாக்களும் அதை வலியுறுத்தி இருக்கிறார்கள். இன்னொரு நபிமொழியிலே வருகிறது, நீங்கள் குர்பானியை நீங்கள் கொடுத்து வாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் குர்பானி கொடுத்து வாருங்கள் என்று சொன்னாங்க. அப்ப இது எவ்வளவு வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்து. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு வணக்கத்தை சொல்கிறார் என்று சொன்னால் அந்த வணக்கத்தை செய்வது என்பது என்னன்னு சொன்னா அது குர்பானியினுடைய ஆஹ், சட்டமாக மாறுகிறது. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னால் தொழுது வாருங்கள் சொல்றாங்க, ஜக்காத்து கொடுத்து வாருங்கள் சொல்றாங்க. அப்ப இந்த கொடுத்து வாருங்கள்ங்கிற வார்த்தை எதை வலியுறுத்துன்னு சொன்னா அது ஒரு வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்து, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வழிமுறை. அந்த வழிமுறை நமக்கு வசதி இருக்குமே ஆனால் நம்ம என்ன செய்யணும், அது கொடுத்துடணும். கடன் வாங்கி கொடுக்கலாமா, அது ஒரு சட்டமா நம்ம பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். பின்னர் வரக்கூடிய காலத்துல கடன் வாங்கி கொடுக்கலாமா, அது கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதாங்கிறத பின்னாடி பார்ப்போம். நமக்கு வசதி இருக்கும் என்று சொன்னால் அந்த குர்பானியை என்ன செய்யணும், ஆடோ அல்லது மாடோ அல்லது ஒட்டகமோ நாம் குர்பானி கொடுக்க வேண்டும். குர்பானி கொடுப்பதற்கு ஏற்ற பிராணிகள் என்னவென்று என்பதை பின்னாடி பார்க்கிறோம். அப்ப ஆடா இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, ஒட்டகமாக இருந்தாலும் சரி, இந்த மூணு பிராணியை என்ன செய்யலாம், குர்பானி கொடுக்கலாம். அது வலியுறுத்தப்பட்ட ஒரு நபிமொழியாக இருக்கிறது, வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. ஆக இந்த நபிமொழியை இந்த வரக்கூடிய இந்த துல்ஹஜ் மாதத்தில இந்த இறை வணக்கத்தை செய்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுவதை போன்று சொல்லில் ரப்பிக்க வன்ஹர், நீங்கள் தொழுதும் குர்பானி கொடுத்தும் வாருங்கள். எவ்வளவு வலியுறுத்தப்படும் சுன்னத்து பாருங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்? தொழுதும் வாருங்கள், குர்பானி கொடுத்தும் வாருங்கள் அல்லாஹ் சொல்றான். இந்த ரெண்டு வார்த்தையும் அல்லாஹ் இணைச்சு சொல்றான். சொல்லிலி ரப்பிக்க வன்ஹர், நீங்கள் தொழுது வார், தொழுது தொழுகிறது வலியுறுத்தப்பட்டது இல்லையா? தொழுகிறது என்பது வரலான ஒன்றா இல்லையா? அதுக்கு அடுத்தபடியாக அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, வலியுறுத்தப்பட்ட ஒரு நபி, வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்தாக அல்லாஹ் சொல்கிறான். சல்லிலி ரப்பிக்க வன்ஹர், நீங்கள் தொழுதும் வாருங்கள், குர்பானி கொடுத்தும் வாருங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். இப்படி வலியுறுத்தப்பட்ட இந்த குர்பானி என்கிற இறை வணக்கத்தை நம்முடைய வாழ்க்கையில வசதி இருக்குமேனால் அதை கட்டாயமாக நிறைவேற்றுங்கள். இதற்கான கூலியை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்தருள்வான். வாகிர்தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ்ச்சங்கம் AIT Club YouTube Channel மற்றும் Marzooqa online shopping இணைந்து இணையதளம் மூலம் நடத்தும் பரிசு மழை இஸ்லாமிய கேள்வி பதில் நிகழ்ச்சி பனிரெண்டாவது மாதம் இன்ஷா அல்லாஹ் வருகின்ற மே பதினைந்து முதல் நமது AIT Club YouTube சேனலில் Kovai Jainul Aabideen அவர்கள் வழங்கும் துல்ஹஜ் மாத தொடர் பயான். தொடர் பயானிலிருந்து AIT Club what's_up group மூலம் இன்ஷா அல்லாஹ் வருகின்ற ஜூன் பத்தன்று திங்கட்கிழமை இந்திய நேரப்படி இரவு பத்து மணியளவில் சுமார் இருபது கேள்விகள் கேட்கப்படும். முன்பதிவுக்கு ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்க. வெற்றியாளர்கள் பெயர் அறிவிப்பு வருகின்ற ஜூன் பதினைந்து ஜூம் காணொலி வாயிலாக நடைபெறவுள்ள ஏஐடி கிளப்பின் பெருநாள் சந்திப்பு நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர் மூலம் அறிவிக்கப்படும். பரிசுகள் Marzooqa online shopping மூலம் ஆர்டர் செய்து உங்களின் வீட்டு முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். மேலதிக விவரங்களுக்கு AIT Club what's_up குரூப்பில் தொடர்ந்து இணைந்திருங்கள்.